விநாயகர் சதுர்த்தி பெருவிழா நம்முடைய கோட்டைமலை பிள்ளையார் கோயிலில் இரண்டு நாட்கள் வெகு சிறப்பான முறையிலே இந்த விநாயகர் சதுர்த்தி விழா நடைபெறும். அந்த வகையில் இருபத்தி ஆறு எட்டு இருபத்தஞ்சி மாலை கோட்டைமலை பிள்ளையார் கோயிலில் கொடியேற்றிய பிறகு தங்க ரதம் அங்கிருந்து புறப்பட்டு ஜாலான் புருலாமா கோட்டைமலை சென்று பேரா ஜாலான் சுல்தான் இந்த பிரிக்ஃபீல்ட்ஸ் அங்கு சென்று மீண்டும் அந்த தங்க ரதம் கோயிலுக்கு வந்து சேரும். அடுத்த நாள் விநாயகர் சதுர்த்தி பெருவிழா உங்கள் அனைவருக்கும் தெரியும். கோட்டைமலை பிள்ளையார் கோயிலில் மிக சிறப்பான முறையில் விநாயகர் சதுர்த்தி விழா நடைபெறும். அங்கு மாத்திரமல்ல, இங்கு பத்துமலையில் அமைந்திருக்கின்ற விநாயகர் கோயிலிலும் சிறப்பான முறையில் நடைபெறும். எல்லா பக்தர்களும் எப்பொழுதும் கலந்து கொள்வது போல் இந்த ஆண்டும் நீங்கள் கலந்து சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ரதம் தங்க ரதம் மற்ற இதிலிருந்து கோட்டைமலை பிள்ளையார் கோயிலிருந்து புறப்பட்டு ஜாலான் துன் சம்பந்தன் வரைக்கும் ஊர்வலமாக சென்று அதன் பிறகு மீண்டும் நம்முடைய கோட்டைமலை பிள்ளையார் கோயில் வந்து சேரும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு அதன் பிறகு நடைபெறுகின்ற பூஜையிலும் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். பிள்ளையார் கோயிலுடைய கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இப்பொழுது அதற்கான திருப்பணி வேலைகளை தேவஸ்தானம் ஆரம்பித்துள்ளது. சில அசௌகரியங்கள் இருக்கும், அதற்காக நாங்கள் முன்கூட்டியே உங்களிடம் எங்களுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதற்கிணங்க நீங்களும் பூஜைகளில் கலந்து கொண்டு கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வெகு விரைவில் நவம்பர் மாதத்தில் ஒரு நல்ல தேதியில் கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகளை தேவஸ்தானம் செய்து வருகிறது. அதற்கான வேலைகள் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அது சௌகரியம் ஏற்பட்டால் அதை நீங்கள் பொருட்படுத்த வேண்டாம் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.